Welcome to SK real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பொள்ளாச்சிக்கு ரொம்ப பக்கத்தில். நிறைய கிளைண்ட் கேட்குறீங்க, இந்த ஆழியாருக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டம் வாங்கி கொடுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பச்சை பசுமையாக ஏரியாவே பயங்கரமாக, எப்படி சொல்ல வர்றதுங்க, நம்ம ஆழியாரில் டேம் பக்கத்தில் ஒரு தோட்டம் வாங்கினா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு லேண்டு, ஒரு ஏக்கரா லேண்டு. அதாவது நிறைய கிளைண்ட் கேட்குறது எனக்கு கம்மியான பட்ஜெட், எங்கிட்ட பல பணம் வந்து அளவாக தான் இருக்குதுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கம்மியான விலைக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கான தோட்டம் தான். தார் ரோட்டு மேலேங்க பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, அருமையான செம்மண் பூமி. இதில் என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பூமிங்க. பூமி அப்படியே தொட்ட மாதிரியே பாருங்கள், இதுதான் கிராமம். அருமையான ஊரடி பூமி, கரெக்டாக 1 ஏக்கருங்க. பூமிக்கு நேர் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு குளம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு வாக்கிய தண்ணியில் வந்து குளத்துக்குள்ளே விட்டுருவாங்க. தண்ணி சோர்ஸ் அருமையாக இருக்குது இந்த பூமியை பொறுத்த வரைக்குங்க. 1 ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸிங்கு ஒரு 100 to 150 அடி ரோடு ஃபேஸிங் வந்துருங்க. நல்ல ஒரு அருமையான பூமி. உங்களுக்கு இந்த ஏரியாவிலேயே வச்சு எடுத்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் லேண்டு சேலுக்கு இருக்கிறது ஒரே ஒரு லேண்டு மட்டும்தான் இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த லேண்டை பர்ச்சேஸ் பண்ணுங்கள், சூப்பரான லேண்டு. நீங்கள் பூமி வாங்கினீங்கன்னா உங்களோட வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு ஃபென்சிங் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வேறு எந்த வேலையுமே இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறது 1 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து பாருங்கள், கண்டிப்பாக விட மாட்டீங்க. விலை வந்து அது ஃபைனல் கிடையாது. பூமி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கம்மி பண்ணியே பேசி வாங்கி கொடுக்குறேன் நான். கரெக்டாக வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பொள்ளாச்சியிலேருந்து கிழக்கு வந்தீங்கன்னா முக்கோணம், முக்கோணத்துலேருந்து ஆழியார் ரோட்டில் போனோம்னா சின்ன பாப்பனூத்துன்னு சொல்லுவாங்க. சின்ன பாப்பனூத்துக்கு பக்கத்துலேயே இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பெருசாக டைம் தர மாட்டாங்க. உடனடி கிரையம்னா கண்டிப்பாக உங்களுக்கு விலை கொஞ்சம் கம்மி பண்ணியே பேசி வாங்கி கொடுக்கலாங்க. பூமி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஊரடி பூமி பாருங்கள். இதை கோயில், வீடு அதெல்லாம் நிறைய இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிராமம் இருக்கிறனால நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிங்கனாலும் நல்ல சேஃப்டிங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி.